இறைவன் மிகப்பெரியவன். இன்றைக்கு ஒரு அழைப்பு. வயிற்றுல பிள்ளை 7 மாதங்கள். ஏற்கனவே 2 பிள்ளைகள். ஒரு பிள்ளை ப்ரீகேஜி படிக்குது, 3 வயசு. இன்னொரு பிள்ளை 2 வயசு. இந்த சூழ்நிலையில் 3 மாதங்களாக, 3.5 மாதமாக முஸ்லீம் என்ற ஒரே காரணத்திற்காக பிடித்து செல்லப்படுகிற கணவன். 2 பேருமே 11th படிச்சிருக்கிறாங்க. 2 பேருமே இந்த பிள்ளை முபல்லிகா படித்து 2ஆம் ஆண்டு முடிச்சிருக்கிறாங்க. அந்த தம்பியும் ஆலிம்காக தொடர் வகுப்புகளை படித்து கொண்டிருக்கிறாங்க. மார்க்கத்தின் மீது அவ்வளவு நம்பிக்கை, அல்லாஹ்வின் மீது அத்தனை இறையச்சம். அப்படியான சூழல்ல தான் இது நடக்குது. அல்லாஹ் திருக்குரான்ல சொல்றான், அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் அவர்கள் உதவி செய்வார்கள், அவர்களுக்கு உணவு கொடுப்பார்கள். இப்போ மனம் கலங்கி போய் அந்த பிள்ளைய இன்னைக்கு போய் பார்க்குறோம். பார்க்கும்போது அந்த பொண்ணு ஒரு வார்த்தை சொன்னா, மனசு உடஞ்சு போச்சுங்க. பைக்கில் கணவன் மனைவியாக போகும்போது அதை நான் பார்த்தா எனக்கு அழுகையாக வருதுன்னு சொல்லி நான் அழுதேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த கணவர், அந்த தம்பி சொன்னாராம், நீ அழாதம்மா, இம்மை ஒரு டெம்ப்ரவரி தானே, நம்ம இவ்வளோ நேசிக்கிறோங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும்ல, நம்மளை மறுமையில் அப்படியே சொர்க்கத்தில் வந்து ரவுண்ட்ஸ் அடிக்க விடுவான், அப்போ நம்ம வந்து சந்தோஷமாக பயணிக்கலாம், நீ கவலைப்படாத, இம்மையில் இருக்கிறோமோ இல்லையோ அதை பற்றி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எனக்கு என்ன ரொம்ப கவலையாக இருந்துச்சு அப்படின்னா, ஒரு புரிதலும் இல்லாமல், சேர்ந்து வாழ்வதற்கு வழி இல்லாமல், எந்த பாசமும் இல்லாமல் கடமைக்குன்னு வாழ்ந்து கொண்டிருக்கிற கணவன் மனைவி லட்சக்கணக்கான பேரை பார்க்குறோம். ஆனால் இவ்வளவு ஆசையோடு இருக்கக்கூடிய இவர்கள் சேர்ந்து வாழ்றதுக்கு இந்த உலகம் அனுமதிக்கலை, இந்த சமூகம் அனுமதிக்கலை. பொய்யும் புரட்டும் அதிகாரமும் கட்டுப்படுத்தி எத்தனை குடும்பங்கள் இப்படி இருக்கிறாங்க தெரியுமா? அல்லாஹ் குரான்ல சொன்னதுக்காக நம்ம இவங்களுக்காக கண்டிப்பாக கூட நிற்க வேண்டிய தேவை இருக்குது. 3 நாளாக வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கிற நிலமையில அவங்க கையில் மருத்துவ செலவுக்கு அப்படின்னு ஒரு 5000 ரூபா தொகை கொடுத்துட்டு, என்ன நடந்தாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, ரொம்ப யூட்ரஸ் வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால குறப்பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு எப்பவுமோ சொன்னாங்க. இப்போ எனக்கு ஊசி போட்டிருக்கிறாங்க, எல்லாம் தான் இருக்குது, எனக்கு பெயின் இல்லை. ஆனால் இன்றைக்கி ஸ்கேன் இருக்குது, நாளைக்கு ஸ்கேன் இருக்குது, அந்த ஸ்கேன் எடுக்கிறதுக்கெல்லாம் கையில் பணம் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியலை. ஆனால் அல்லாஹ் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு உதவி செஞ்சுட்டே தான் இருக்கிறான். ஆனால் தொடர்ந்து கேட்குறதுக்கு எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். அந்த சங்கடத்தின் வலி என்னால் உணர முடிஞ்சிச்சு.
பிறருக்குன்னு கேட்கும்போதே இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நான் கேட்க வேண்டியதாக இருக்கு. அதுக்கு அவ்வளோ விமர்சனங்கள். ஆனால் தனக்கென்று கேட்கும்போது அவளுக்கு எவ்வளோ வலிக்கும். ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு, ஒரு தாயாக இருந்து கொண்டு பிள்ளைகளை படிக்க வைக்கணுங்கிற கடமை இன்னைக்கு அவ தலை மேலே இருக்கு. முஸ்லீம் ஸ்கூல்ல மார்க்கத்தோட இபாதத்தோட பிள்ளைகள் படிக்கணும்னு ஆசைப்படுற ஒரு ஆலிமாவை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிற ஒரு ஏழை தாய். அவளே ஒரு ஸ்கூல் படிக்கிற பிள்ளை மாதிரி தான் இருக்கிறா. ஆனால் அவளுக்கு 3 பிள்ளைங்க. இந்த கண்ணீருக்கெல்லாம் கூலியை இறைவன் நிச்சயமாக தருவான். அடுத்த 6 மாசத்துக்கு உனக்கு எந்த பணக்கவலையும் எந்த விதமான நினப்பும் இருக்கக்கூடாது. நல்லபடியாக பிள்ளை பிறக்கட்டும், நல்லபடியாக குழந்தைய வளர்க்குறதுல நீ கவனம் செலுத்தினா போதும், எல்லா பொறுப்பையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், வாலண்டியர்ஸ் உன்னை ஃபாலோ பண்ணிப்பாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். நிச்சயமாக அந்த பெண்ணுக்கு நம்ம உதவி செய்யணும். அந்த பிள்ளைகளுடைய படிப்புக்கு நம்ம பொறுப்பேற்கணும். கேஜியில் படிக்கக்கூடிய 2.25 3.25 வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைக்கு 25,000 ரூபாய் வசூல் பண்ணால் இந்த நாட்டில் என்னங்க, என்ன நிலமை, எங்கே போயிட்டுருக்குறோம்? சரிம்மா நீ கவலைப்படாத, பார்த்துக்கலாம், இஸ்லாமிக் ஸ்கூல்லே பிள்ளை படிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு ஆறுதல் சொல்லிட்டு, சோதனைகளும் அல்லாவை நம்பிக்கை கொண்டு நிற்கிறாங்களே, அவங்க தான் நமக்கு ஈமானுடைய வலிமை பற்றி கற்பிச்சு கொடுக்குறாங்க. அவரோட டெஸ்ட்டில் ஃபுல் மெரிட்டில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய அவார்டு அல்லாஹ் தருவான் அவங்களுக்கெல்லாம். நமக்கு அதெல்லாம் கற்பிக்கிறாங்க இந்த மக்கள், நமக்கு அதெல்லாம் போதிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு, பிறகு இதெல்லாம் உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் இது சோதனைகள் தான். நீ எல்லாம் இதெல்லாம் கேட்டுட்டு நீ என்ன செஞ்ச, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த உலகத்தில் என்ன செஞ்சுட்டு இருந்த, நல்லா நிச்சயமாக நம்மளை கேட்பான்லம்மா அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், கடந்து வந்துக்கலாம், நாளைக்கு நீங்கள் ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அவளுடைய தொடர் அடுத்த கட்ட பிரசவத்துக்கும் நம்ம உடன் நிற்கணும். அந்த பிள்ளை சொல்கிறா, நானும் அவரும் சேர்ந்து உட்காந்து உங்கள் வீடியோலாம் ஒன்று விடாமல் பார்ப்போம், நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டு யார் யாருக்காக துவா செய்ய சொன்னீங்களோ அவங்களுக்காகலாம் நாங்கள் துவா செய்வோம், கடைசியில் உங்களோட உதவி என்னை தேடி வரும்னு நீங்களே வருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்லி கண்ணீர் சிந்துறா. இதுக்கு நான் அழுகவா, சந்தோஷப்படவா, என்ன செய்ய? இறைவன் மிகப்பெரியவன். நாமெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். நிச்சயமாக அந்த காணொலியுடைய இணைப்பில் இருக்கிற எண்ணுக்கு நீங்கள் உங்களுடைய உதவிகளை பதிவு செய்யுங்கள். நம்மளாம் சேர்ந்து அடுத்த ஒரு வருஷத்துக்காவது அந்த குடும்பத்தை தாங்கி பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன். நிச்சயமாக அதை செய்ய முடியும், செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவர்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உதவுவார்கள். இறைவன் நம் உள்ளங்களை விசாலப்படுத்துவானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.